என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகின்ற இந்த அவசர செய்தியினை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. ஏனென்றால் செய்தி அவசரமாக வந்திருந்தாலும் இது உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய செய்தி. இது உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய செய்தி. உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய செய்தி. இன்று உன் வராகி நான் தடுத்தும் நிற்காமல் ஒரு பெண் உன் இல்லத்திற்குள் நுழைந்து விட்டாள். இவள் என்ன செய்ய வந்திருக்கிறாள் என்பதனை உனக்கு நான் சொல்லிவிட நினைக்கின்றேன். நீ தெரிந்தும் தெரியாமல் இருந்துவிடக் கூடாதல்லவா? இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லாமும் சரியாக கிடைக்க வேண்டும். நீ பெறக்கூடிய ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய முழுமையான நம்பிக்கையை எப்பொழுதும் உனக்கே உனக்கென கொடுக்க வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்றாலும் அத்தனை விஷயங்களும் நமக்கான மாறுதல்களை நிறைவாக கொடுக்கும்படி நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு மனநிறைவோடு கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தயங்காத நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையும் நான் சரியாக நடத்தி கொடுக்கும் நேரம். இனி எதற்கும் என் பிள்ளை கலங்க வேண்டாம். எந்த சூழ்நிலையை கண்டும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். உனக்கென்று நான் சொல்லிக் கொடுக்கும் எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியான புரிதலை என்றும் எந்த நேரத்திலும் உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய உறுதியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது நடக்க வேண்டி நீ என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் செய்ய நினைக்கிறாயோ அவை அத்தனையிலும் நீ விரும்பியபடி உனக்கான விஷயங்கள் எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எத்தனை காலம் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கஷ்டங்களை மட்டுமே தந்து கொண்டிருக்கும். நிச்சயமாக அதிலிருந்து என் பிள்ளையை மீட்டு கொண்டு வர வேண்டும் அல்லவா? இந்த பெண் என்ன அசம்பாவிதத்தை உன் வீட்டில் நடத்த நினைக்கிறாளோ அதை நான் என்னவென்று உனக்கு உறுதியாகச் சொல்லிவிடுகின்றேன். நிச்சயமாக அவை அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தொடர்கின்ற நேரம் உனக்கு எல்லாமும் சரியாக நடப்பதை நிச்சயமாக என்னவென்று புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு அங்கே குவிந்து கிடக்கிறது. இனிமேல் அதிலிருந்து மீண்டு வர வேண்டும். இனி அதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும். பல துன்பங்களை தாண்டி இனி உனக்கு என்னவென்று நீ உணர வேண்டிய தருணத்தை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது.
சரியான நேரம் உனக்கென்று கொடுக்கின்ற விஷயங்கள் அத்தனையிலும் நீ அடுத்தடுத்த நிலைகளை என்னவென்று புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ தெளிவாக மீட்டெடுக்க வேண்டும். சூழ்நிலைகள் பல விஷயங்களை நிச்சயமாக என்னவென்று சொல்லத்தான் செய்யும். ஆனால் இதையெல்லாம் கடந்து தெளிந்து புரிந்து நீ ஒவ்வொன்றையும் பெறக்கூடிய நேரத்தில் அதை பெறாமல் நீ சென்றுவிடக்கூடாது. இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான். எல்லாமும் உன்னை தேடி வருவது இந்த வாழ்க்கையில் உனக்குரிய நன்மைகளை எடுத்துச் சொல்வதற்குத்தான். ஒரு பெண் என்னை தள்ளிவிட்டு உள்ளே வருகிறாள் என்றால் நிச்சயமாக இதனை நீ நம்பிக்கையோடு கேட்க உள்ளே வந்திருக்க வேண்டும். ஆரம்பத்திலேயே என்னை சந்தேகித்து உள்ளே வந்திருப்பாயானால் நான் சொல்வது நிச்சயமாக உனக்கு புரியாமலேயே போய்விடும். நான் என்ன சொல்கிறேன் என்று புரிகிறதா? வராகி என்னை தள்ளிவிட ஒருவரால் முடியுமா? இன்று பஞ்சமி திதியினுடைய நாள். அப்படி இருக்கும் பொழுது இந்த பஞ்சமி திதியில் இந்த வராகி உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன் எனும் பொழுது என்னை தள்ளிவிட்டு இன்னொருவர் உன் வீட்டிற்குள் வர முடியும் என்றால் அது என்னுடைய ஒப்புதலோடு மட்டுமே நடக்கக்கூடிய விஷயமாக இருக்கும் அல்லவா? அதனால் என் குழந்தையே, நீ என் மீது நம்பிக்கை கொண்டு என் வார்த்தைகளை கேட்க தொடங்க வேண்டும். உன்னுடைய மனதிற்குள் தேவையற்ற குழப்பங்கள் கொண்டும் உன்னுடைய மனதிற்குள் தேவையற்ற சிந்தனைகளை கொண்டும் எல்லாமும் நமக்கு சாதகமாக இல்லை என்ற எதிர்மறையான எண்ணங்கள் கொண்டும் நீ எதையும் எதிர்பார்க்கும் பொழுது அவை அத்தனையிலும் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உன்னை நிச்சயமாக சரிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நடந்து முடிந்ததற்கு எல்லாம் கலங்காதே. நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு நீ விரும்பியதை எல்லாம் கொடுக்க வேண்டும். எந்த இடத்திலும் உன்னை இப்படியே நிறுத்திவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இருந்துவிடக்கூடாது. நடப்பது எல்லாமுமே உனக்கு சரியென்று தோன்றும் நேரம் அத்தனை விஷயங்களையும் நான் உன் முன்னால் நின்று உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி எந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும், எந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை எல்லாம் நீ புரிந்து கொள்ளும் பொழுது அத்தனை விஷயங்களுமே உன்னை தேடி வந்து உனக்குரிய மாற்றங்களை சர்வ நிச்சயமாக உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லாமும் உன்னை மேன்மைப்படுத்தட்டும். எல்லா விஷயங்களும் உன்னை தெளிவுபடுத்தட்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை அத்தனை சூழ்நிலையிலும் நின்று நீ சரியான மாற்றத்தை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பெற்று கொள்ளட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, நான் இருக்கும் பொழுது உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாகவே நடக்கிறது என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு கிடைப்பது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் எத்தனை விஷயங்களை நீ கடந்து வந்திருந்தாலும் இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களிலும் இருந்து உனக்கு தெளிவானதொரு மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். என் குழந்தையே, என்ன நடக்கும் என்றாலும் ஏது நடக்கும் என்றாலும் நமக்கு தெய்வத்தின் அன்பு இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட தீய விஷயங்களும் நம் வீட்டிற்குள் நுழைய நீ மட்டுமே காரணமாக இருக்க முடியும் என்பதனை முதலில் புரிந்து கொள். தெய்வம் உனக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாம் சரியான நேரத்தில் தெளிவாக செய்து கொடுக்க முன் வருவார்கள். நீ எந்த இடத்தில் நின்று எதை எப்படி பெற வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த இடத்தில் நின்று அதை அப்படி நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. முன்னின்று எதற்கும் நீ உணர்கின்ற நேரம், முன்னின்று எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்கின்ற நேரம் எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதுதான் உண்மை. எல்லா விஷயங்களும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதுதான் உண்மை. இனி என்ன நடந்தாலும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை அத்தனை வாய்ப்புகளையும் உனக்கு சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களிலும் இந்த வராகி முன்னின்று உன்னை வழி நடத்துவாள் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மாவின் அன்பு உனக்கு நிறைவாக கிடைக்கும். இந்த வராகியினுடைய அன்பு என்றுமே உன்னை நல்லபடியாக வாழ்த்தும். என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் அத்தனையிலும் நீ விரும்பியதையே உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் தெளிவாகிவிட்டது என்றால் போதும். நீ எதிர்பார்த்தது போல எல்லா விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நீ ஆசைப்பட்டது எல்லாமும் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கென்று நான் தரக்கூடிய எல்லா விஷயங்களும் சரியாகவும் தெளிவாகவும் உனக்கு அத்தனையையும் மாற்றி கொடுத்து விடும். இந்த நேரம் நான் உன் தாயானவள் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரத்தை நீ எதுவாகவும் நினைக்கிறாயோ அதுவாகவே உன்னுடைய வாழ்க்கையை அது மாற்றித்தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய நம்பிக்கையும் மிகப்பெரிய வெற்றியும் உனக்கு என்றும் என்றென்றும் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்காதே.
தெளிவில்லாத விஷயங்களை கூட இந்த மனிதர்கள் உனக்கு தெளியப்படுத்தவும் செய்வார்கள். தெளிந்த விஷயத்தை உன்னை குழப்பியும் விடுவார்கள். அதனால் என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை எல்லாவற்றையும் கவனமாக புரிந்து கொண்டு உன்னுடைய மனநிலையில் நல்ல மாற்றங்களை நீ கொண்டு வந்து விட்டால் அது போதும். நிச்சயமான விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு சரியானபடி இந்த வாழ்க்கையை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சரியான நேரத்தில் எல்லாமுமே உன்னை பேரதிசயப்படுத்துவதை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று உணர்ந்திடுவாய். கலங்காது நமக்கு எல்லாமும் நல்ல நேரத்தை உருவாக்க வேண்டும். தயங்காது இந்த வாழ்க்கை நமக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டும். நம்மை சுற்றி வந்து சூழ்நிலைகளை எல்லாம் அவர்களுக்கு சாதகமாக்க நினைக்கின்ற மனிதர்கள் எல்லோருக்கும் கடைசியில் முன் வந்து நிற்கின்ற ஒரு விஷயம் பணம் மட்டும்தான். பணம் என்ற ஒன்று இருந்துவிட்டால் உன்னை பார்க்க அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து வருவார்கள். பணம் இல்லை என்றால் உன்னை திரும்பி கூட பார்க்க யாரும் நினைக்க மாட்டார்கள். இப்படித்தான் சுற்றி இருக்கின்ற உறவுகள் மாறிவிட்டார்கள். ஏன் நம்மை சூழ்ந்து வருகின்ற நட்புகளும் கூட இப்படித்தான் நம்மிடத்தில் நடந்து கொள்கிறார்கள் அல்லவா? அதனால் இதையெல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் எப்பொழுதுமே நீ புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி சுற்றி இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எல்லாமும் உனக்கு சரியானதொரு புரிதலை நல்லபடியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நன்மைகளை எல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் உணரும் தருணம் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக கிடைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இனி என்னாலும் நான் இருக்கும் இந்த காலம் நிச்சயமான மாற்றத்தை உனக்கு சரியாக நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளை, கலங்கி நின்றதும் வாழ்க்கை தந்த வேதனைகளும் போதும். இனி எல்லாமுமே உனக்கு சரியானதொரு நிறைவான புரிதலை நிச்சயமாக கொடுக்கத்தான் வேண்டும். இத்தனை நாளும் உன்னை பாடாய்படுத்தி எடுத்த பல விஷயங்கள் இனி உனக்குள் நின்று உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்க வேண்டும் என்றால் பணம் என்ற ஒன்று உன் வீட்டில் உனக்கு மிகுதியாக கிடைக்க வேண்டும். இந்த பணத்தை உன் வாழ்க்கையில் உனக்கே உனக்கென கொண்டு வந்து சேர்ப்பதற்காகத்தான் இந்த பெண் என்னை ஒதுங்கி நிற்கச் சொல்லி அவள் உள்ளே வருகிறாள் என்றால் லக்ஷ்மி தாயானவளை அன்றி வேறு யாராக இருக்க முடியும்? லக்ஷ்மி தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவாக நின்றிருக்கிறாள். இவள் உன் இல்லத்திற்குள் புரட்டாசி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கிறாள் என்பதனை நீ மறந்து விடாதே. புரட்டாசி மாதத்தினுடைய சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்தது போல புரட்டாசி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை பெருமாளுக்கும் லக்ஷ்மி தாயானவளுக்கும் உகந்த நாள்.
பெருமாளின் நெஞ்சில் குடியிருக்கக்கூடிய லக்ஷ்மி தாயானவள் இந்த நாளில் உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்ய வேண்டும் என்று தானாகவே முன் வந்திருக்கிறார் என்றால் நிச்சயமாக அதனை நீ எந்த சந்தர்ப்பத்திலும் நழுவ விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் அதை நீ தவற விட்டுவிடக்கூடாது. உனக்கு நான் எல்லாவற்றையும் நல்லதாகவே நடத்தி கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் எல்லா உண்மைகளையும் நான் சரியாகவே உணர்த்தி கொடுப்பேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு தரப்போவதையெல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம். வாழ்க்கை சில கட்டாயங்களினால் ஒரு சில விஷயங்களை நம் முன்னால் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த விஷயங்கள் எல்லாமும் நமக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு உணர்த்தி சொல்லும். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு என்ன கிடைத்திட்டாலும் அதன் மீது உன்னுடைய நம்பிக்கையினால் நீ எல்லாவற்றையும் தெளிவாக பெற முன் வந்து நிற்க வேண்டுமே தவிர ஒரு நொடியிலும் ஒரு அடி தொலைவு கூட நீ பின்வாங்கிவிடக்கூடாது என்பதில் கவனமாக இரு. உனக்காக நான் தருகின்ற எல்லா நிலைகளும் இனி உன்னை என்னவாகவும் ஏதுவாகவும் மாற்றுகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சரியானபடி நான் உனக்காக உன் முன்னால் வந்து நின்றிருக்கின்றேன். தெளிவானபடி எல்லா விஷயங்களையும் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, எல்லாவற்றிலும் இனி உனக்கென்று நான் தரக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன்னை பேரதிசயப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். மிக பெரிய மாற்றத்தை உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு தர வேண்டிய காலம். இனி ஒவ்வொரு நொடியிலும் நீ அத்தனை விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்பது எல்லாம் முக்கியமல்ல. இது உனக்கான வாழ்க்கை. உன்னை தேடி வந்து உன் நம்பிக்கையை என்றும் உனக்கு உறுதிப்படுத்துகின்ற வாழ்க்கை என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனைக்கும் சேர்த்து வைத்த சந்தோஷங்களை நீ நிச்சயமாக பெற்றுவிடத்தான் வேண்டும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியை என் பிள்ளை என்றும் என்றென்றும் உணரத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எதற்காகவும் என் பிள்ளை நீ ஏக்கம் கொண்டு தவிக்காதே. வராகி சொன்ன பிறகு இனி உனக்கு என்ன கவலை? உன்னுடைய வீட்டிற்குள் லக்ஷ்மி தாயானவள் இன்று தங்கி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இனி எதற்குமே என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நன்மைகளையும் தீமைகளையும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக நடத்தட்டும். ஏனென்றால் இரண்டும் இருந்தால்தான் வாழ்க்கையில் சுவாரஸ்யமும் இருக்கும். என்ன நடந்தாலும் சரி, பணம் என்ற ஒன்றுதான் இங்கு முன்னுரிமை வகிக்கிறது என்றால் இந்த மனிதர்களை எல்லாம் நாம் தெரிந்து கொள்வதற்கு கிடைத்த இந்த வாய்ப்புகளை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது.
இவர்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்திட்ட இந்த வாய்ப்புகளை ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ தொலைத்து விடக்கூடாது. நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே சரியாக நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். உனக்காக என்றும் என்றென்றும் நான் முன்னின்று உன்னை காப்பதை நீ புரிந்து கொள்வாய். வராகி ஒரு காரியத்தை செய்கிறாள் என்றால் நிச்சயமாக அதற்கு ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். உன் தாயானவள் உன் முன்னின்று ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்கிறாள் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் ஆயிரம் விஷயங்கள் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் நான் சொன்ன காரியங்கள் எல்லாமும் உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்த பிறகு நீ என்னை நினைத்து பார். அம்மா என்னவெல்லாம் சொன்னால் அன்று என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வாழ்க்கை எல்லாவற்றையும் உனக்கு சரியாக தெரியப்படுத்தும் நேரம் நீ பெற்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பெருமைப்படுத்தட்டும். எப்பொழுதும் போல உன்னை இந்த துன்பங்களில் இருந்து மீட்டெடுக்கட்டும். மேலும் மேலும் உனக்கு அத்தனை நன்மைகளையும் நடத்தி கொடுக்க நான் வந்து கொண்டே இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். ஒவ்வொரு நாளும் உனக்கு நான் வருவதை எல்லாம் நீ உணர்ந்து விட்டாயானால் இனி அத்தனை விஷயங்களும் உனக்கு நன்மைகளை நல்லதாகவே நடத்தி கொடுக்கும். நன்மைகளை உனக்கு என்றும் என்றென்றும் உரியதாகவே கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். வராகி சொல்கின்ற நேரங்கள் உனக்கு மாற்றங்களை அடுத்தடுத்து நடத்தி கொடுக்கும். இனிமேல் நிச்சயமாக உனக்கான எல்லா நிலைகளிலும் உன்னை மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கை வழி நடத்தி செல்லும் என்பதனை புரிந்து கொள். யாரும் இல்லை என்று கலங்குவதை முதலில் நிறுத்திவிட்டு நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை ஒருமுறை சிந்தித்துப் பார். யாரும் இல்லை என்று வருந்த மாட்டாய். தனியாக அழ ஆரம்பித்த உனக்கு, தனியாக கஷ்டப்பட்ட உனக்கு, தனியாக வீழ்ந்த உனக்கு தனியாக வெற்றி பெறவும் தெரியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எதுவென்றாலும் சரி, நீ நினைத்தால் சாதிக்க முடியும் என்பதனை நம்பு. அதுவே உன் வாழ்க்கையை எப்பொழுதும் நல்வழிப்படுத்தும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.